சாமி ஆண்டவரே, என் புருஷன் மெக்கானிக்கர் குன்னூர் கோதண்ட ராமர், அவருக்கு நல்ல புத்தியா கொடு. அவர் ஒரு ஏமாளி, யாரு எதை சொன்னாலும் நம்பிடுவாரு. தொழில் பண்றதுல பெரிய ஆளு. அப்பாவி மாதிரி ஒரு முகம், ஆனா விளக்கெண்ண வெடிகிற மாதிரியே ஒரு மூஞ்சி. கசாப்பு கடைக்காரன் ஆட்ட வான்னு கூப்பிட்டதும் பின்னாடியே போகுமே, அது மாதிரி தான் என் வீட்டுக்காரரும் யார் கூப்பிட்டாலும் பின்னாடியே போயிடுவாரு. அந்த ஆளுக்கு வேற எந்த ஞாபகம் இல்லாம பொண்டாட்டி என் ஞாபகம் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு நீதான்ப்பா அருள் புரியணும். தம்பி, என்ன நீ மட்டும் வந்திருக்க, உன் மாமனங்க?
நான் கூப்பிட்டா எங்க ஏன் கூட வராரு? நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு சொல்றாரு.
தம்பி, பட்டறையில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
ஒரு லாரி வேலை முடிஞ்சு எடுத்துட்டு போனாங்க. அவங்க என்ன கொடுத்தாங்க ஏது கொடுத்தாங்கன்னு தெரியல. எங்க நான் இருந்தா தெரிஞ்சு போகும்னு மச்சான்னு கூட பார்க்காம என்னை டீ வாங்க அனுப்பிச்சிட்டாருக்கா.
இவ்வளவு பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு மச்சான டீ வாங்க அனுப்புனா உன்னை எவன்டா மதிப்பான்? வரட்டும் அந்த ஆளு.
ஐயோ, இவர் பெரிய லாலா லஜபதி ராயே, இவரை டீ வாங்க அனுப்புறது இப்ப குத்தமா போச்சு.
அப்புறம் என்னடா நடந்துச்சு?
மெக்கானிக் ஷாப்புக்கு ஒரு பொண்ணு வந்துச்சு.
ஆள் எப்படி இருந்தா?
என்ன ஸ்டைலு, என்ன உடல் கட்டு, இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு சொன்னாரு. நீ எங்க போறான்னு கேட்டேன். அதுக்கு என்னை அசிங்கமா திட்டுறாருக்கா.
அடே, அந்த ஆளுக்கு இப்படி எல்லாம் வேற பழக்கம் இருக்கா? கட்டையில போக.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நானா?
ஆமா, அந்த ஆள் பெட்ரூம் வரும்போது கில்லணும், மண்டையில நாலு கொட்டு கொட்டணும், எனக்கு துரோகம் பண்ணா அம்மி குலையை தூக்கி போட்டு கொன்னுடுவேன்னு சொல்லணும், அரகாமனையில வெட்டி போடுவேன்னு மிரட்டணும். இப்பெல்லாம் ஒவ்வொரு புருஷன் மரம் வீட்டுக்கு வர்றது அம்மி குலவைக்கு அரகாமனைக்கு பயந்துதான். அது உனக்கு தெரியுமா?
கொலகார குடும்பம். ஒரு அக்காவுக்கு தம்பி வந்து எப்படி ஐடியா சொல்றான் பத்தியா? அம்மி குழவிய என் மண்டையில போடணுமா? டேய், அம்மி குழவிய என் மண்டையில போடாதடா, உங்க அக்கா மண்டையில போடலாம்.
மச்சான், நீ எப்ப வந்த?
உங்க அக்கா கசாப்பு கடைக்காரன் பின்னாடியே போற ஆடுனால அப்பவே வந்துட்டேன்.
கோவிச்சுக்காதீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நான் சாமி கிட்ட அப்படி வேண்டிக்கிட்டேன்.
சும்மா வாய மூட்டு. கல்யாணமான நாள்ல இருந்த புருஷங்காரங்களை இந்த பொண்டாட்டிக்காரங்க திருடங்கன்னே நினைக்கிறது. எங்க போனேன், ஏன் போனேன், எதுக்கு போனேன், நாள் பூரா ஒரே விசாரணை. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயே மாட்டிக்கிட்டு அவன் தட்டுற நாலு தட்டை வாங்கிட்டு நிம்மதியா தூங்கிடலாம். இங்க வந்தா விடிய விடிய அடத்தல் முனகல், பத்தாவதுக்கு பத்த வைக்கிறதுக்கு ஒரு பரதேசி நாய் வேற. சிவகாசி ஃபேக்டரியில அணுகுண்டா இருக்க வேண்டியதெல்லாம் எனக்கு மச்சானா வந்து வாய்ச்சிருக்குது.
சுமார் மச்சான், ஒரு மச்சானை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாமனும் செய்யறது கொஞ்சமா நஞ்சமா?
வாய மூடுறா. மச்சானுங்களால தான் ஒவ்வொரு குடும்பமும் கெட்டிருக்கு. பெரிய பெரிய அரசாங்கமே கவுந்திருக்கு. உளவு நிறுவனத்துல இருக்க வேண்டியதெல்லாம் ஒர்க் ஷாப் வந்து என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கு. மோப்பம் பிடிக்கிற நாய்.
மச்சான், நான் என்ன நடக்கிறத வேற.
என்னடா பண்ணுவ?
ஐயோ, கடிச்சுக்காதீங்க, வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம், வாங்கண்ணா.
அவனுக்கு நிறைய எலும்பு போடு.
வேண்டாம், விளையாடாத. நான் சொல்றது கேளு, மரியாதையா சொல்றேன். இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஐயோ, விளையாடாத, எடுத.
ஜென்மம் இங்கே செல்லாது ராணி, பெண் ஜென்மம் நீயே பேசாமல் போனே. திமிர்தான் உந்தன் பாதை, இதுதான் நியாயமா? இனி உன் கர்வம் இங்கே அதுதான் சாயுமா? மந்திர தந்திரம் இங்கே பலிக்குமா ஜெயிக்குமா மதுரை மங்கம்மா? உன் நித்திரை கெட்டது மிச்சம், நினைவுகள் கனவுகள் பழசு பொன்னம்மா.
வார்த்தைகள் முடிந்ததா? புது கணக்கு வழக்குகள் தொடங்குதா? அடியே பெண்ணே கண்ணம்மா,
நான் தேவதேவி, என் பாதை வாவா, என் நாணை கேட்டு என்னோடு வாவா.
திமிர்தான் உந்தன் பாதை, இதுதான் நியாயமா? இனி உன் கர்வம் இங்கே அதுதான் சாயுமா?
கண்களில் ரசிகர்கள் மன்றம் உனக்கென திறந்தது மருது பாண்டியனே. பெண்ணின் தேன் மலர் மஞ்சம் தவிக்குது துடிக்குது எனது நாயகனே.
சேராத தாளம் போடாதே மானே, தீராத தாகம் கொண்டாய் இங்கு வீணே. பெண்ணுக்கு தேவை நான் என்று சொல்வேன், முன்னோர்கள் பாதை உன்னை போகச் செய்வேன்.
உன் முரட்டு குணங்கள் என்னை இழுக்குது, வந்து மிரட்டி மனதில் இடம் பிடிக்குது. கண்ணே கண்ணே கண்ணையா,
உன் ஜென்மம் இங்கே செல்லாது ராணி, பெண் ஜென்மம் நீயே பேசாமல் போனே.
என் மன்னாதி மன்னா இன்பம் காணவா, என் பொன்னான கண்ணா மஞ்சம் போடவா. நான் தேவதேவி, என் பாதை வாவா, என் நாணை கேட்டு என்னோடு வாவா.
நீ காதலிக்கிறதுக்கும் வெறுக்கிறதுக்கும் நான் ஒன்னும் விளையாட்டு பொம்மை இல்ல. ஒரு கௌரவமான குடும்பத்தை பிறந்த பொண்ணா இருந்தா அடக்கமா நடந்துக்க. உன் பரம்பரைக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே இல்லைன்னா கிஸ் பண்றதுக்கு நான் தேவையில்ல. பேப்பர்ல ஒரு சின்ன விளம்பரம் போடு, ஊரே திரண்டு வரோம். உன் வெறிய தீர்த்துக்கலாம். ஸ்டூபிட்.
வீட்டு செலவு பணம் இல்ல, ஓடி போய் மச்சான் கிட்ட வாங்கிட்டு வா.
இப்பவே போய் குரங்கு புடியா புடிச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி.
ஐயோ, மறுபடி கொலைக்காரங்க.
ஐயோ, யாரு?
ஏய் மேன், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கொள்ளக்காரங்க இல்லை. எங்க நாட்டுக்கு ஒரு நல்ல மெக்கானிக் தேவை.
உங்க ஹஸ்பண்ட் நல்ல மெக்கானிக். எங்க நாட்டுல சொன்னாங்க. அவரோட வேலை 3 lakhs, ஐ மீன் 3 லட்சம் ரூபாய் தரோம். என்ன சொல்றீங்க?
3 லட்சமா? ஏக்கா நல்ல விளக்கா, வித்து புட்டு அடுத்தால மாத்திக்கலாக்கா.
என்னடா சொல்ற?
அக்கா, ஆள் மாத்தி ஆளை வித்தா நல்ல காசுக்கா.
அடேய், ஒரு அக்கா கிட்ட தம்பி பேசுற பேச்சா இது? அப்படி எல்லாம் செய்யக்கூடாது, தப்பு.
தப்புன்னு நினைச்சா நம்ம பிழைக்க முடியுமா? அந்த ஆளு தலைக்கு 3 லட்சம் கிடைக்கிறது பெரிய இது. 3 லட்சத்தை வாங்குக்கா.
வாங்கிக்கலாம்.
ஆமாக்கா, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொண்டாங்க, கொடுங்க கொடுங்க. ஐயோ தம்பி, 3 லட்சத்தை பார்த்த உடனே எனக்கு மயக்கமா வருது.
மயக்கம் வருதா? விழுந்திருக்கா?
விழுக மாட்டேனே.
உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காரோ?
அது ஒர்க் ஷாப்ல இருக்கும். அங்க போய் ஒரே அமுக்க அமுக்கி அள்ளிக்கிட்டு போயிடுங்க.
அவர் கத்துனாலும் சரி கதனாலும் சரி குண்டு கட்ட கட்டி தூக்கிட்டு போயிருங்க.
அச்சா அச்சா.
அச்சா அச்சா.
அக்கா பேங்கில் போடுவானா, கொள்ளையடிச்சிருவாங்க.
கொண்டா இப்படி.
ஏய் மேன், எங்க உங்க முதலாளி?
சலாம் சலாம், கொஞ்சம்
சலாம் சலாம்.
சலாம் சலாம்.
இருங்க. குரு, அரேபிய ஷேக்கு பெரிய ஆர்டரோட வந்திருக்கான், அமைக்கிருவோம். உள்ள இருக்காரு, போங்க போங்க.
ஆவோ ஆவோ.
முதலாளி யார் வந்திருக்காங்க பாத்தீங்களா?
தெரியுது தெரியுது, ஷேக்குங்க. எந்த வண்டி ரிப்பேரு? ரோல்ஸ் ராய்ஸா, டொயோட்டாவா, ஹோண்டாவா, பென்ஸா, போர்டா? எந்த வண்டியா இருந்தாலும் இங்க நம்பர் 1 மெக்கானிக் நம்ம தான். என்ன ரிப்பேரு?
ரிப்பேர் வண்டி மேல இல்ல, உன் மேல தான்.
ஏன் மேல ரிப்பேரா?
Catch him.
Array,
ஏன்டா என்ன பிடிக்கிறீங்க கடா மாட்டு தடியனுங்களா? நான் என்ன லைசன்ஸ் வாங்காத நாயா, இல்ல சிட்டிக்குள்ள அத்துமீறி நுழைஞ்ச மாடா? நீங்களாம் யாரா?
நாங்க ஈரான் ஈராக்ல இருந்து வந்திருக்கோம். எங்க ஃபேக்டரிக்கு ஒரு நல்ல மெக்கானிக் தேவை.
உங்க வைஃப் என்கிட்ட 3 lakhs வாங்கியிருக்காங்க. அந்த பணத்துக்கு பதிலா உன்னை ஒர்க் ஷாப்ல இருந்து அப்படியே ஆமிக்கு கொண்டு போக சொன்னாங்க. அந்த படா பிளாக் பைசன் மாதிரி இருக்கானே.
ஆமா, அவன் கருப்பு காட்டெருமைன்றதை நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவன் என் மச்சான் தான். அந்த தடியை என்ன சொன்னான்?
3 lakhs நல்ல வேலை வித்துட்டு சொன்னான். நாங்க பணம் கொடுத்துட்டோம், உன்னை கொண்டு போறோம்.
அட
அரே ஆவோ.
ஆவோ
பாவிகளை, என்ன விடுங்கடா. அவன் யாரா என்ன விக்கிறதுக்கு? மானங்கெட்டவள்.
முதலாளி, உங்க குடும்ப பிரச்சனைய ஒர்க் ஷாப்போட மிக்ஸ் பண்ணி பேசாதீங்க, ரொம்ப கேவலமா இருக்கு.
பின்ன அவன் யாரா என்ன விக்கிறதுக்கு?
தாலி கட்டிங்கல்ல, உங்களை விக்கிய செய்வாங்க, அடகு வைக்க செய்வாங்க.
ஐயா அரபு ஷேக்குகளே, தயவு செஞ்சு என்ன ஒரே ஒரு தடவை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க ஐயா. அவகிட்ட ரெண்டே வார்த்தை, ரெண்டு வார்த்தை கேட்டுடுறேன். அப்புறம் நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன்யா.
ஆவோ ஆவோ.
செண்பகம், செண்பகம்,
என்ன
தெய்வமே, என்னை 3 லட்சத்திற்கு விற்று விட்டதாக இந்த சட்டி தலையர்கள் சொல்கிறார்களே, அது உண்மையா?
தர்மம் தவறாத இந்த நாட்டுல இருந்துகிட்டு உன் புருஷனை விக்கிறியே, அது நியாயமா?
எத்தனை காலத்துக்கு தான் உங்க கொடுமைகளை எல்லாம் நாங்க தாங்கிக்கிட்டு இருக்கிறது? சரித்திர காலத்துல உடன்கட்டை ஏறணும். சீதையா பிறந்து அக்னிய வலம் வந்தோம். நளாயினியா வந்து புருஷனை கூடையில சுமந்துகிட்டு தாசி வீட்டுக்கு போனோம். சந்திரமதியா வந்தோம். அரிச்சந்திரனா வந்து எங்களை வித்துட்டீங்க. அதனால நாங்களும் உங்களை கொஞ்ச காலத்துக்கு வித்து பாக்குறோம். இது ஒரு நல்ல வியாபாரம். என்ன பார்த்து எல்லா பொம்பளைகளும் இதை ஆரம்பிக்கட்டும்.
அடி பாவி, சீதை நளாயினி சந்திரமதி எல்லாம் தர்ம பத்தினிங்கடி. நானும் உன்னை தர்ம பத்தினி தான் நினைச்சேன்டி. என்ன விலைக்கு வித்து துரோகம் பண்ணிட்டியடி நய வஞ்சக நாயே.
இவரை இழுத்து செல்லுங்கள்.
எட்டப்பா டாய், என்ன கணத்துல வேலை செஞ்சாவது பணத்தை எண்ணிக்கிட்டு வந்து உன்னை நான் பாத்துக்கிறேன்டா. யா!